எல்லா புகழும் இறைவனுக்கே. நம்ம ஏற்கனவே இந்த படத்தை பற்றி நான் நிறைய பேசியாச்சு. இப்போ எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்துடைய கலெக்ஷன் எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நேற்று சக்க சக்கையாக புழிஞ்சிட்டாங்க எல்லா தரப்பினருமே. நான் தான் சொல்கிறேனே, அந்த டீமை தவிர்த்து எல்லாருமே இந்த படத்தை எந்த அளவுக்கு வச்சு செய்யணுமோ அந்த அளவுக்கு செஞ்சு விட்டாங்க. மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர் மூவியாக அதை அறிவிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் படத்துக்கு இதே ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. சங்கருடைய கமலஹாசனுடைய காம்போ இருந்துமே மிகப்பெரிய ஒரு அடின்னு சொல்லலாம். அதுலேருந்து கொஞ்சம் தேர்த்து விட்டுச்சு லைக்கா கம்பெனியை வேட்டையன். ஸோ இந்த கங்குவா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோசமான நிலைமைக்கு போனதுக்கு காரணமே அவங்க கொடுத்த பூஸ்ட்டு தான். உலகம் உலகமாக நாடு நாடாக கல்ஃப் கண்ட்ரி, நான் கூட நேற்று முன்னாள் சொல்ல கல்ஃப் கண்ட்ரிக்கெல்லாம் கூட இங்கே சவுதி அரேபியா கூட வந்திருந்தாங்க அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு. ஸோ இவங்களுடைய ப்ரொமோஷன் தான் மக்கள்கிட்ட அதிகப்படியான ஒரு எதிர்பார்ப்பே கொடுத்தது. ஸோ எந்த அளவுக்கு இந்த படத்துடைய கலெக்ஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரே நாளில் 100 கோடி, 5 நாளில் 500 கோடிங்கிற மாதிரிலாம் ஆரம்பத்தில் பேசுனாங்க. 2000 கோடிங்கிற மாதிரிலாம் அவங்க பேசுனதை மக்களே ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த படத்துடைய முதல் நாள் வசூலை கேட்கும்போது ரொம்பவே மனசுக்கு வருத்தமாக இருக்குது. இந்தியன் 2 வந்து பார்த்தீங்கன்னா 15 கோடி ரூபாய் என்னமோ 14 கோடி ரூபாய் என்னமோ கலெக்ட் பண்ணிச்சுக்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்லியிருந்தாங்க ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன். ஆனால் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா 8 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சியான செய்தியை சொல்கிறாங்க. ஆனால் இந்த கலெக்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ஒரு ஒரு மாநிலத்துக்கு 2 கோடினா கூட 8 கோடி தான் வரும்னு எக்ஸாக்டாக நான் சொன்னேன். ஒரு ஒரு ஏரியாவிலையும் இந்த படம் கலெக்ஷன் ஆச்சுன்னா 2 2 கோடி ரூபாய், மூளைக்கு 2 கோடினா கூட 8 கோடி ரூபாய் தான் கலெக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி முதல் முதல் நான் சொன்னது நான் தான். ஏன்னா இவங்க கொடுக்குற ஹைப் வந்துட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இது வந்துட்டு ரொம்ப வருத்தமான ஒரு செய்தி தான். அந்த படக்குழுவினருக்கு நம்ம ஆழ்ந்த இரங்கலை அந்த குழுவுக்கு தெரிவிச்சுப்போம். அடுத்தடுத்து இவங்க படம் பண்ணுவாங்களான்னு தெரியல. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.